ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ மெடிக்கல் ரூம்ல இருந்து Ranav வெளியே வந்திருக்காரு. கூட உட்காந்து விஜய் விஷால் பேசிட்டு இருக்காரு. என்ன மெடிக்கல் ரூம்ல இருந்து வந்த Ranav டாக்டர் லெகமெண்ட் டேரா இருக்குன்னு சொல்லியிருக்காரு, சின்னதா கிராக் இருக்குன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து Bigg Boss வந்து டாக்டர் கேட்டாரா என்னன்னு தெரியல, Bigg Boss அதை கன்ஃபார்ம் பண்றாரு, என்ன லெகமெண்ட் டேரா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இருந்தாலும் நான் என்னோட ஒத்த கையை வச்சு விளையாடுறேன் அப்படின்னு வந்து Ranav சொல்றாரு. அவரு என்னை எங்கேயாவது வெளியே தீர போறாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டத்துல பேசுறாரா என்னன்றது தெரியல. பல ஆட்களுக்கு அவர் நடிக்கிறாருன்ற மாதிரி தெரியலாம், சில ஆட்களுக்கு அவர் பதட்டத்துல பேசுறாருன்ற மாதிரி தெரியலாம். நம்மளால அதை ஜட்ஜ் பண்ண முடியல. உண்மையை சொல்ல போனா அவர் அந்த பதட்டத்துல இருக்காரு. எப்படின்னா என்னை எங்கேயும் வெளியே அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு. சரி நீங்க உள்ள ஆடுங்கன்னு சொன்ன வாட்டியுமே சரி Bigg Boss ரொம்ப thanks Bigg Boss அப்படி இப்படின்றாரு. ஏன்னா சொன்னதவே சொல்லிட்டே இருக்காரு அவர். என்னால முடியும் Bigg Boss, நான் இந்த கையை வச்சு ஆடுறேன் Bigg Boss, அப்படி Bigg Boss இப்படி பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டே இருக்காரு. ஓகே, சரி இவர் பதட்டத்தில் இருக்காருன்னு தெரிஞ்ச Bigg Boss என்ன பண்றாரு, வெளியே இருந்து விஷாலை கூப்பிடுறாரு. விஷாலை கூப்பிட்டு சொல்றாரு. ஏன்னா இவர் இங்கிருந்து போய் வெளியே சொல்ற விஷயங்களை எல்லாரும் நம்பணுமா வேணாமா, சௌந்தர்யா மாதிரி வந்து ஆட்கள் இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பா ஒரு ஆளை கூப்பிட்டு சொல்லியே ஆகணும் அப்படின்றனால Bigg Boss வெளியே இருந்து கூப்பிட்டு சொல்றாரு, டாக்டர் சொல்லியிருக்காரு லெகமெண்ட் டேரா இருக்கு அப்படின்னு, 3 வாரங்களுக்கு கட்டை கழட்டக்கூடாது, அப்படி விளையாட முடியுமா என்னன்னு தெரியல, ஸோ நீங்களும் பார்த்துக்கோங்க அவரும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் விஷால் சொல்றாரு, நீ விளையாட்டெல்லாம் ஒன்றும் விளையாட வேண்டாம், நாங்கள் நிறைய விஷயங்கள் இந்த டாஸ்க்கை பற்றி இன்னும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், அதனால நீ தேவையில்லாமல் இது பண்ணாத அப்படின்னு. நான் Bigg Boss கேட்டிருக்கேன், நான் அந்த ஒத்த கையை வச்சு விளையாட போகிறேன் அப்படின்னு Ranav சொல்றாரு. ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு தெரியல. பல கேள்விகள், நடிக்கிறாரு நடிக்கலை, என்ன காரணம், இதுக்கெல்லாம் நம்ம வரல, நமக்கு அதெல்லாம் ஒன்றும் ஒரு இது இல்லை. இந்த எஃபர்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா 30 நாளில் தலைகீழ திரும்ப வாய்ப்பு இருக்கா? 30 நாளில் 30 டேஸில் இந்த விஷயங்கள் எல்லாம் ரிவர்ஸாக மாறி ஒரு டைட்டில் வின்னர் கண்டென்டரா இவர் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தோணுதான்றதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. இவர் மேல வந்து இவர் நீ அவர் பண்ண போற உள்ள பண்ண போற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இவர் ஒரு எஃபர்ட் போடுறதுல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கும். பாரு, கையில் அடிபட்டால் விளையாடுறான், கையில் அடிபட்டால் விளையாடுறான், அது எப்படி இவருக்கு பாசிட்டிவா இருக்க போகுதுன்னு தெரியல. அப்படி ஒரு சாஃப்ட் கார்னர் வரும் தானே, கண்டிப்பா வரும். இதை உள்ள இருக்கவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றத எனக்கு வந்து ரொம்ப எனக்கு தெரியல அது எப்படி போக போகுது அப்படின்றது. ஸோ ராணவுக்கு இருக்கிற தன்னம்பிக்கையா நடிக்கிறாரா அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வச்சு பார்க்கும்போது இது மற்ற ஆட்களுக்கு ஒரு டிஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபிசிக்கல் டாஸ்க் அவரோட ஆட முடியாது, ஒரு ஆள் கண்டிப்பாக அவருக்கு அசிஸ்ட் பண்ணணும், அந்த ஒரு விஷயம் இருக்கும். இந்த Bigg Boss ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் அப்படி இருந்தார், எண்டில் அப்படி ஒருத்தர் இருக்கார். யாராவது ஒரு ஆளுடைய அசிஸ்டன்ஸ் தேவைப்படுது அப்படின்ற ஒரு பாணியில் ஒருவேளை இதான் பேட்டர்னா அப்படின்றதும் நமக்கு தெரியல. கருத்துக்களை பதிவிடுங்க. அப்படி சப்போஸ் இது நடிப்பாக இருந்தால், இது ஸ்கிரிப்டாக இருந்தால் ராணவால ஜெயிக்க முடியுமா? கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.